இந்த 7 விஷயங்கள் தான் நம்ம தொந்தியை வந்து குறையாமல் அப்படியே சேஃபாக பாதுகாக்குது. ஸோ தொந்தி வந்தாலே நீங்கள் அலர்ட் ஆகிடணும். கொழுப்புக்கள் நிறையா நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகிருக்கு. லாக்டோஸு, குளோட்டினுங்கிற புரோட்டீனும் நம்ம உடம்புல நிறையா ஸ்டோர் ஆகிருக்கு. வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு இந்த கொழுப்புக்களை எப்படி கரைய வைக்கலாம், எப்படி தொந்தியை கம்மி பண்ணலாம். இப்போ நான் சொல்கிற 9 ஐட்டமே யார் வேணால் சாப்பிட்லாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஏன்னா வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான் நான் சொல்கிறேன். 100% குறைஞ்சே தீரும். 180 நாள், 30வது நாள்லேருந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். 60வது நாளில் கட்டாயம் நீங்கள் வெயிட் செக் பண்ணி பாருங்கள், கம்மியாக இருப்பீங்க. ஆனால் உணவு வகைகள், எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஃபஸ்ட்டு பூண்டு காலையில் குடிக்கணுன்னா நைட் டைமே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 7 பூண்டு உரித்து நல்லா தட்டிக்குங்க. ஒரு 2 டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே சிம்மில் வச்சு அப்படியே ஹீட் பண்ணுங்கள். அந்த 2 டம்ளர் தண்ணி பார்த்தீங்கன்னா 1 டம்ளர் ஆகணும். அப்படியே ஆறினோடனே எடுத்து வச்சுருங்க. குடிக்கிற தன்மைக்கு வந்தவுடனே ஃபஸ்ட்டு இன்டேக் அதை குடிச்சிருங்க.